ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம் அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி அமாவாசைங்க அதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷல் அமைஞ்சிருக்குதுங்க அதனால அமாவாசையை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க இந்த மாதம் அமாவாசை நமக்கு ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி புதன்கிழமையில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை இது தாங்க அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட அதுதான் ரொம்ப பெரிய ஸ்பெஷலே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தேதி வந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நைட்டு எட்டு மணி பத்து நிமிஷத்துல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு ஏழு மணி இருபத்தொரு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு யாரெல்லாம் நைட்டு கோயிலுக்கு போய் தங்கி சாமியை வந்து வழிபடுறீங்களோ அவங்க எல்லாருமே ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி போகலாங்க ஏன்னா அன்னைக்கு நைட்டு முழுசாவே அமாவாசை திதி தான் ஒருவேளை தர்ப்பணம் கொடுத்து படையல் போட நினைக்கிறவங்க இல்லைன்னா நார்மலாக அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றவங்க இவங்க எல்லாருமே ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி போகலாங்க ஏன்னா அமாவாசை வீதி வந்து அன்னைக்கு பகல் முழுசாவே அமைஞ்சிருக்குது அதனால அவங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க எந்த ஒரு பாதிப்பும் இல்ல அமாவாசை திதியை வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு அப்படின்னு நினைக்கவும் வேணாம் அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசையோட சேர்த்து அன்னைக்கு திருவோண விரதமும் வருதுங்க அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப வரக்கூடிய முதல் அமாவாசையை நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலா தான் அமைஞ்சிருக்குது இந்த அமாவாசை வந்து தை அமாவாசை அப்படிங்கறதுனால அதை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க இந்த நாள்ல வந்து நம்மளோட முன்னோர்களை நினைவுல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கியமான நாளா வரப்போறாங்க இந்த அமாவாசை இருக்குது ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வரவேற்கணும் இந்த தைய அமாவாசை அன்னைக்கு தாங்க வெடி கொடுத்து அனுப்புறோம் அதனால இந்த நாள்ல வந்து புண்ணிய தீர்த்த தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் எழுத்த நீர் எடுத்து அவங்களோட தாகத்தை வந்து நாம தீக்கணுங்க இது மாதிரி நம்ம செய்யறது மூலியமா அவங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு முக்தி கிடைக்கும் மத்த அமாவாசை திதியை நீங்க மிஸ் பண்ணிருந்தாலுமே கூட இந்த அமாவாசை அன்னைக்கு போய் நீங்க தர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க அது ரொம்பவே நல்லது நம்மோட முன்னோர்கள் வந்து காகத்துல வடிவில்ல தாங்க நம்ம வீட்டுக்கு வருவது ஐதிகம் நம்மோட முன்னோர்கள் வந்து காகத்தின் வடிவில்ல நம்ம வீட்டுக்கு வருவது ஐதீகம்ங்க அதனால இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை நம்ம படையிலிட்டு அதை வந்து காகத்துக்கு சாப்பிட வைக்கலாம் அது ரொம்பவே நல்லது வருஷத்துல மூணு முக்கியமான அமாவாசை எல்லாம் வருங்க தை அமாவாசை ஆடி அமாவாசை மகாலயா அமாவாசை இந்த மூன்று அமாவாசை தினத்திலையுமே நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டிய முக்கியமான நாளாக தான் இருக்குது ஸோ யாரெல்லாம் இது வரைக்கும் அமாவாசை அமாவாசையெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்யுங்க அது ரொம்பவே நல்லது உங்களுக்கு தை அமாவாசை அப்படிங்கிறது சூரியனோட முக்கியமான நாள்ங்க ஏன்னா சூரியன் வந்து தை மாசத்துல தான் மகர ராசியில சஞ்சரிக்கிறாரு அதாவது சனியின் வீடான மகரத்தில் இருக்கிறாரா அவரது தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க அதனால தான் சூரியனை வந்து பிதிருக்காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மாதுர்காரகன் அப்படின்னும் நம்மளோட முன்னோர்கள் சொல்லுவாங்க சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால தான் இந்த தை அமாவாசை வந்து கூடுதல் சிறப்பாக எல்லாருமே பார்க்குறாங்க அதனால் இதை வந்து ஒரு புண்ணிய களம் அப்படின்னு நாம் சொல்லலாங்க இந்த நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுக்கணுங்க அதுதான் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஒன்று தர்ப்பணம் செஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்ப வந்துட்டு மறைந்த நம்மளோட முன்னோர்களோட ஃபோட்டோவை எடுத்து சுத்தம் செஞ்சு வடக்கு கிழக்கு திசையில் வச்சு சந்தன குங்குமம் வைக்கணுங்க அது மட்டும் இல்லாமல் துளசி மலையும் போடணும் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வச்சு குத்துவிழைக்கேற்றலாங்க இல்லைனா முன்னோர்களுக்கு பிடிச்ச மாதிரி இனிப்பு காரம் பல வகை இல்லைன்னா அவங்க என்னென்ன உணவு வகையெல்லாம் சாப்பிடுவாங்களோ அதையெல்லாமே வச்சு கூட நம்ம அன்றைக்கி படையல் போட்டு வழிபாடு செய்யலாங்க இது மட்டும் இல்லாமல் கோதுமை தவிடு அகத்திக்கரை இதெல்லாம் முதல் நாளே ஊற வச்சு அடுத்த நாளான அமாவாசை அன்னைக்கு வந்து பசுவுக்கு தானமா கொடுக்கலாம் முன்னோர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு வழிபடுறது மூலயமா அவங்க மன திருப்தி அடைந்து நமக்கு நல்லாசி கொடுப்பாங்க தெய்வத்திடம் பெறக்கூடிய ஆசிர்வாதத்தை விட நம்மளோட முன்னோர்களை வழிபட்டு அவங்க கிட்ட கிடைக்கக்கூடிய ஆசிர்வாதம் தாங்க நம்ம குடும்பத்தை வந்து நல்ல முறையில அடுத்த தலைமுறை வரைக்குமே வாழ வைக்கும் யாரெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபடுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க கூடவே குலதெய்வம் பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் வீட்டில் வந்து தெய்வம் சம்பந்தமான பூஜைகள் செய்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க தர்ப்பணம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வந்து எப்பயும் செய்கிற மாதிரியே பூஜையை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாங்க இந்த நாளில் வந்து நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க இது கூடவே தர்ப்பணம் செய்கிறப்ப நம்ம கருப்பு எல்லை வந்து மற்றவங்கிட்ட இருந்து கடன் வாங்கவும் கூடாது இது கூடவே நீரில் இருந்து கரையில் வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க அதே மாதிரி தான் கரையில் இருந்துக்கிட்டும் நீரில் வந்து நம்ம தர்ப்பணம் செய்யக்கூடாது தர்ப்பணம் செய்யறோம் அப்படின்னா நம்ம போய் தண்ணியில் இறங்கி ஒரு முழங்கால் அளவு இல்லைன்னா இடுப்பளவு தண்ணீர்ல நின்றுத்தாங்க நம்ம தர்ப்பணம் செய்யணும் அதுவும் கிழக்கு பக்கமாக தான் அதை செய்யணும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு வந்து பல கோவிலில் திருவிழாவாக கொண்டாடுறாங்க திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் வந்து ஆண்டுதோறும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றுறாங்க அது மட்டும் இல்லாம ராமேஸ்வரத்துல வந்து ராமநாத சுவாமியும் அம்பாளுடன் தைய அமாவாசை அன்னைக்கு தான் அக்னி திருத்தத்துக்கு திருவீதி வராங்க இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான எல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க இந்த டைம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு சுபகத்திரை யோகம் உண்டாக போகுதுங்க நினைச்சத காரியத்தை செய்வாங்க சாதிச்சியை காட்ட வேண்டிய மாத மாதாங்க இது அமைஞ்சிருக்குது இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஒன்பதாம் பாவாதிபதியே ரெண்டாம் இடத்துல வீட்டு இருக்கிறாருங்க ஒன்பது கூடியவன் வாய்ப்பு தான்

இருக்கிறதுனால சுபகத்திரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு தாங்க உங்களுக்கு கொடுக்க போகுது அதனால நீங்க நினைச்சது எல்லாமே நடத்துறதுக்கும் சாதிச்சு காட்டுறதுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு அனுகூலமான மாதமா தாங்க அமைஞ்சிருக்குது நல்லா தூங்குவீங்க நல்லா வந்து வெளியில போய் உங்களோட மனதை வந்து சந்தோஷமா வச்சுக்குவீங்க அது மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கூட எங்கேயாவது வெளியில போறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க பொருளாதார சம்பந்தமா பாத்தீங்கன்னா பொருளாதார விருத்தி எல்லாம் உண்டாகுங்க மத்தவங்களுக்கு நீங்க கொடுத்த பணம் கூட இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு நாட்டம் அதிகமாகுங்க இதே தனுசுவுக்கு நான்காம் இடத்துல வந்து சுக்கரன் உச்சம் பெறாருங்க சுக்கரனும் வியாழனும் பரிவர்த்தனம் பெற்று ஒருவர் வந்து உச்ச பலத்தோட அமர் இந்த நான்காம் இடம் ஆறாம் இடம் ரெண்டுமே பரிபூர்ணமா இருக்குதுங்க நிறைய பேருக்கு வந்து வண்டி வாகனம் வாங்கறதுக்கான யோகம் கூட இருக்குது எதையாவது விற்று வேற ஒன்று வாங்கறதுக்கு பார்ப்பீங்க அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க வேலை வாய்ப்பு சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வேலையெல்லாம் கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குதுங்க நான்காம் இடத்துல சுக்கரன் இருப்பது மியூசிக் போலீஸ் சினிமா இல்லைனா மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல பேர் புகழ் எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க உங்களோட வருமானத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது வேறு என்ன செய்யலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு அதுக்கான ஸ்டெப்பு வந்து நீங்கள் எடுத்து வைப்பீங்க வாகனங்கள் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்க போகுதுங்க அதனால் ட்ராவல்ஸை வந்து தொழிலாக வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது பழைய வாகனங்களை மாற்றத்துக்கான சூழ்நிலை கூட உருவாகுங்க தொழிலை வந்து நீங்கள் விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு உண்டாகும் ஏற்கனவே தொழிலை வந்து நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க இல்லை புதுசாக ஆரம்பிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு நல்லா தாங்க இருக்க போகுது நான்காம் இடத்துல வந்து சுக்கரன் இருக்கிறதால பள்ளி மாணவர்களுக்கு வந்து நல்ல ஒரு பாராட்டு விருது இது எல்லாமே கிடைக்குங்க நல்ல ஒரு பெயர் கூட கிடைக்க போகுது நாள் வரைக்கும் இருந்த வந்து அந்த மந்த நிலை சோம்பேறித்தனம் இது எல்லாமே மாறி நல்லா சுறுசுறுப்பாக இருக்க போறீங்க குரு பகவான் ஆறாம் இடத்துல சுக்கரன் வீட்டில் இருக்கிறதால பெரிய கெடுதல் எதுவும் ஏற்படாதுங்க நிச்சயமா பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும் நீங்க வேலை செய்யறீங்க அப்படின்னா அந்த வேலையில வந்து நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுதுங்க இது கூடவே ஏதாவது லோன் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது கூட உங்களுக்கு கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீங்கள் வேற எங்கேயாவது காசெல்லாம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது அதனால பொருளாதார பிரச்சனை எதுவுமே இந்த மாதத்துல கிடையாதுங்க ஏதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது சொந்த தொழில் செய்கிறீங்களா அது கூட நல்லா இருக்குங்க அச்சு தொழில் காகித தொழில் கம்யூனிகேஷன் இது மாதிரிலாம் செய்கிறவங்களுக்கு வந்து அதிகமான நன்மைகள்லாம் கிடைக்க போகுதுங்க புதுசாக திருமணம் ஆனவங்களுக்கு வந்து இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைக்காக இயக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒன்று வந்து கிடைக்க போகுது இந்த தனுசு ராசிக்காரங்களோட ஹெல்த் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க அதனால் இஎன்டி ப்ராப்ளம் ஏதாவது வரலாம் அதாவது கண் காது மூக்கு தொண்டை இது மாதிரியான பிரச்சனை தாங்க you <laughs> இது கூடவே வயதானலாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைலாம் வரலாம் அதனால கரெக்டாக டேப்லெட் சாப்பிட்டுக்கோங்க அது மட்டும் இல்லாமல் வெளியில சாப்பிட்ற உணவை தவிர்த்துக்கிட்டு வீட்டில் வந்து எளித டைஜஸ்ட் ஆகுற உணவாக சாப்பிடுங்க கும்பத்துல சந்திரன் அமர்ந்து இருக்கிறதுனால சளி தொல்லைகள் ஏற்படாம பாத்துக்கோங்க ஏன்னா இதை ஃபர்ஸ்டே கவனிக்காம விட்டுட்டிங்கன்னா ஏதாவது பெரிய பிரச்சனைகளாக இழுத்து விட்டுருங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தாயோட உடல் மற்றும் மனநிலையில வந்து குழப்ப நிலையை வந்து ஏற்படுங்க அதனால அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கிறது நல்லதுங்க uh, yeah. பத்தாம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பெயர் புகழ் லாபம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டைம் வந்து அமாவாசைக்கு பிறகு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது வாழ்க்கையை வந்து முன்னேற்று வாருங்க முருகரு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்க்க போகிறோம் ஸோ நம்ம சேனலில் நீங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே பெல்லேக் அண்ணே க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன் ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்